இந்த ரீயூனியன் தீவு என்றது எங்கே இருக்கிறது என்று முதல்ல பார்ப்போம். இந்த அழகான தீவில தான் எங்களோட தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ் விவசாயிகளுக்கு மிகவும் பஞ்சம் ஏற்பட்ட காலமா அது அமைஞ்சிருக்குது.
Je m'appelle Jeya, j'ai 11 ans. Je fais la danse depuis 5 ans.
கருப்பின மக்களின் தொழிலையும் சேர்த்து இவர்களின் தலையில் சுமத்தி விடுகிறார்கள். அந்த நாட்டுக்கு சென்ற தமிழர்கள், அந்த தீவுக்கு சென்ற தமிழர்கள் தங்களுடைய குழந்தைகளை பிரெஞ்சு பள்ளிக்கூடத்தில் இணைக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. குழந்தைகளுக்கு தமிழ் மொழி கற்க வாய்ப்பில்லாமல் போகிறது. இன்று பல நூறு கோயில்கள் இந்த தீவில் உருவெடுத்தாலும், அதாவது சைவ கோயில்கள் உருவெடுக்கப்பட்டாலும்,
La religion et tout.
Donc vous allez parler votre ancêtre.
Oui.
C'est une histoire d'ancêtre. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Priya Lavane, பாரிஸ்ல இருந்து. பிரான்ஸ் நாட்டில தீபாவளியை கொண்டாடுவதற்காக ரீயூனியன் என்ற தீவில இருந்து 48 நடன கலைஞர்கள் பிரான்ஸ் நாட்டுக்கு வருகை தந்து மிகப்பெரிய விழாவாக அதை கொண்டாடி கொண்டு இருக்கிறார்கள். இந்த விழாவுக்குள் நாங்கள் சென்று பார்க்க முதல் இந்த ரேயூனியன் தீவு என்றால் என்ன, அது எங்கே இருக்கிறது, அங்கே எப்படி தமிழர்கள் சென்றார்கள் என்ற விடயங்களை பார்ப்போம் வாங்க.